ஃபோனுக்கு ஐடெல், அதாவது இந்த ஏர்போர்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ஆ
அதே நேரம் வந்து கவரும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ஆ
ஐடெ ஐ டுவெல், மற்றது வந்து எம் டென் ஏர்போர்ட்ஸும் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
அஞ்சூறுக்கெல்லாம் கொடுக்குறோம்.
இதை கூடுதலாக கேர்ள்ஸ் இப்படியான விரும்புகிற கூட.
இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு கொடுக்குறோம். வந்து ஃபோனுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி இருக்கு.
ஜிஎஸ்எம் அரினாட வெப்சைட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட மாடல் அடிச்சிங்கன்னா அதை பற்றிய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துக்கொள்ளலாம்.
சின்ன ஒரு நூற்றி ஐம்பது ரூபா பொருளுக்கு நாங்கள் வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுக்குறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் நியூ மார்க்கெட்டில் முதலாம் மாடியில் பார்த்தீங்கன்னா SLP phone shop ஒரு ஃபோன் கடை இருக்குது. அது இது வந்து என் ஃப்ரெண்ட் தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தொலைபேசிகளுக்குமே வந்து ஒரு ஏர்போர்ட் ஃப்ரீயாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஃபோனுக்கு டெம்பர் கிளாஸும் ஃபோன் கவருமே இலவசமாக கொடுக்கணும். வாங்க உள்ள போய் என்னென்ன இதில் இருக்குன்னு போய் பார்ப்போம். வேளாண் ஃபோன் கடை நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். அஜீவ் கஜீவ்.
ராஜீவ். ஓகே, முதல்ல இப்போ ஃபோனோட விலை என்ன மாதிரி போகுது? இப்போ பேசிக் ஃபோனோட விலை என்ன மாதிரி போகுது?
ஆ ஃபோனுகள் வந்து பேசிக்காக வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ஒவ்வொரு மாடல்கள் இருக்குது. சாம்சங்கில் வந்து ஏ ஜீரோ ஃபைவ் இருக்குது.
பார்க்கலாம். நான் முதல்ல நார்மலாக பேசிக் பண்ணேன் வாட்ஸ்அப் வைபர்லாம் ஆண்ட்ராய்ட் பாய்க்க மாதிரி.
எல்லாம் ஆண்ட்ராய்டு எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ம் பேசிக்காக இருக்குது.
ஓகே, இதான் நான் பேசிக் பண்ணேன். இந்த இந்த விலை என்ன?
மற்றது சட்டியில் இருக்குது, சட்டி மாடல் இருக்குது, சட்டி மாடல்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இதுக்கு வந்து என்ன, இதுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஆ இதுக்கு என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ இந்த ஃபோனுக்கு ஐடெல், அதாவது இந்த ஏர்போர்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ஆ
அதே நேரம் வந்து கவரும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ
ஐடெ ஐ டுவெல், மற்றது வந்து எம் டென் ஏர்போர்ட்ஸும் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இதே கொஞ்சம் நான் நினைக்கல, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு இதுக்கு இந்த விலை இருக்கிறேன்.
ஓ இது இந்த விலை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் ரூபா போகும்.
இப்போ இந்த அது வந்து இதோட ஃப்ரீயாக இருக்கு கிடைக்கும்.
இது ஃப்ரீயாக வந்து.
சரி சரிங்க.
மற்றது இது சட்டி மாடல்ன்றது.
சரி. ஆ
இது பேசிக்காக வந்து ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம். அது கூட இந்த இதை வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ மற்ற இதுக்கெல்லாம் வாரண்டி என்ன மாதிரி?
அதே மற்றது வாரண்டி வந்து ஃபோனுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி இருக்கு.
ஆ ஆ
மற்றது சாதாரணமாக பார்க்க போனால் எங்கிட்ட இப்போ சார்ஜர் கேபிள்கள் இருக்குது, குறைஞ்ச ப்ரைஸ்லேருந்தே இருக்குது.
கொஞ்சம் வேண்டாம் என்ன மாதிரி?
ஒரு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ப்ரைஸ்ல இருந்தே இருக்குது.
ஓகே ஓகே
இருக்கிற குறைஞ்ச சின்ன ஒரு நூற்றி ஐம்பது ரூபா பொருளுக்கு நாங்கள் வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுக்குறோம். அதாவது ஃபோனுக்குன்னு சொன்னால் ஒரு ஒன் இயர் கொடுக்குறோம்.
ஓகே. ஆ
மற்ற இது சின்ன ஒரு பொருளுக்கும் வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்குது.
வாரண்டி. இப்போ நார்மல் இப்போ நார்மல் பேசிக் பண்ண பழைய நோக்கியா அதெல்லாம் இருக்குது.
யா நோக்கியா இருக்குது.
ஆ ஆ எதனால போகுது இப்போ?
நோ நோக்கியா இதுக்கு வந்து சாதாரணமாக ஒன் மந்த் வந்து வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ
ஒன் மந்த் இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு கொடுக்குறோம்.
ஆ ஆ இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா அதெல்லாம் இருக்குது. IPhone S twenty four ultra
யா இப்போ ஸ்டாக் வந்து முடிஞ்சிருக்குது.
எடுத்து தருவீங்க விட.
ஆர்டர் வரும்போது ஐஃபோன் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்குறோம்.
சரி சரி.
அது உங்கள்ட்ட இது வந்து உங்களோட சர்வீஸ் என்ன மாதிரி? இப்போ நாங்கள் வந்து ஒரு ஃபோன் திருத்துறதுல ரெண்டு மாதிரி உடனே செஞ்சிடக்கூடிய இருக்குமா?
யா, ரிப்பேரிங் எல்லாம் இருக்குது. ரிப்பேரிங் வந்து உடனே செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி, இப்போ டிஸ்பிளே போடுறேன்னு சொன்னாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரைட் ரைட் இந்த ஃபோன் கவர் எல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட குறைஞ்சி அதில் என்ன மாதிரி என்ன மாதிரி இப்படிலாம் போகுது நம்மளா?
ஃபோன் கவர்கள் இருக்குது. விலை வந்து ஃபோன் கவர் சாதாரணமாக இப்போ நாங்கள் இப்போ ஃபோன் எடுக்க வரைக்கும் ஃபோன் கவர் கூட ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ரைட் ரைட் ஓகே, நல்ல விஷயம்.
அதே நேரம் வந்து கவர் வந்தெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அஞ்சூறு அஞ்சூறு அறநூறு டெம்பர்ட் ஃப்ரீ ஃபோன் ஃப்ரீ.
ஆ டெம்பர்ட்டும் ஃப்ரீயா? டெம்பர்ட்டும் டெம்பர்ட்டும் ஃபோன் கவரும் ஃப்ரீ. ஃபோன் எந்த ஃபோன் எடுத்தாலும் அது ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஆ ஆ
மற்றது கவர் எல்லாம் வந்து நாங்கள் ஒரு நானூறு அஞ்சூறு அந்த ப்ரைஸில் கொடுக்குறோம்.
சரி சரி,
இப்போ ப்ரைஸில் இருக்குது, ஆனால் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. அது பேசிக் ஃபோன் இப்போ இது பேஸ் பேசிக் ஆண்ட்ராய்டு இது இருக்குது.
ம்
நம்மள பேசிக் ஃபோன் இருக்குல்ல, அப்படி இருக்கா? சும்மா சிம்பிள் நம்மள பாய்க்கிற ஃபோன் நம்ம ரெண்டாயிரம் மாதிரி முந்தி ஃபோன் ஆ குறைஞ்ச விலையில ஃபோன் இருக்கு
இப்போ குறைஞ்ச விலைன்னு சொன்னால் இப்போ கீபோர்ட் போனாலும் இப்போ அதுதான் இப்போ அந்த ப்ரைஸில் நிற்கிது.
இருக்காது. அதான் இருக்குண்ணா
இப்போ ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு போன ப்ரைஸில் இருக்க வேண்டிய ஃபோனுகள் தான் மூவாயிரத்தி அஞ்சூறு.
இதுதான். ஓகே, இதுதான் பேசிக் ஃபோன் இருக்கு.
அது அதுக்கு கூட நான் ஒன் மந்த் வாரண்டி கொடுக்குறோம்.
சரி சரி சரி, okay okay. Nokia one nought six four G என்ன?
ம் யா ரெண்டு
இதுவும் ஃபோர் ஜி ஃபோனா? ஓகே. இது பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபோன் இருக்குது. இதோட வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. Nokia one nought six four G. அதே மாதிரி ஆண்ட்ராய்டில் பேசிக் ஃபோன் சொன்னால் Galaxy Samsung Galaxy S Note five இருக்குது. இது பார்த்தீங்கன்னா tempered cover, phone cover plus இந்த ஏர்போர்ட் ஃப்ரீயாக கிடைக்குது.
ஏர்போர்ட்ஸ் ப்ரோ ஃபோனுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி. எல்லா ஃபோனுக்கும் ஒன் இயர் வாரண்டி.
ஒன் இயர் எல்லா ஃபோனுக்கும் வந்து ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
எடுக்கிற சின்ன ஒரு கேபிளாக இருந்தாலும் அதுக்கு சிக்ஸ் மந்த் ஆறு மாதம்.
ஓகே ஓகே,
சாதாரண அந்த இந்த கேபிள்கள் இருக்குது மாடலுங்க. இப்படியான சின்ன கேபிள்கள் சின்ன ஒரு நூற்றி ஐம்பது ரூபா சாமான் எடுத்தால் கூட நான் சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுப்பேன்.
நல்ல விஷயம். உண்மையில ஒரு ஒரு கிடைக்கிற கூட வேணும். எங்க எல்லாத்துக்குமே எந்த பொருள் வேணாலுமே அதுக்கு வந்து ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. இதே type C cable, type C cable,
இது நார்மல் இப்போ type C micro எல்லா எல்லா மாடல் கேபிளும் இருக்குது.
ரைட் ரைட். முந்நூற்றி ஐம்பதுலேருந்து இருக்கேண்ணே. ஓகே, சார்ஜர் எல்லாம் இருக்குது. விலை ஒன்று சார்ஜர்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியானது
இந்த சார்ஜர் வந்து இருக்குது, ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது.
த்ரீ பாயிண்ட் ஒன்.
இது எல்லாத்துக்குமே six month warranty, six month warranty இருக்குது.
Okay okay. ம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்த எல்லா ஃபோனுக்குமே வந்து இந்த ஏர்போர்ட் வந்து ஃப்ரீயாக தருவினம்
ஏ த்ரீ சட்டி எல்லாத்துக்கும் இருக்குது. ஃபோன் கவர் மற்றது ஏர்போர்ட் ப்ரோ.
எல்லாமே. ம் ம் ரெட்மி ரெட்மி இது நம்ம உங்களோட மூவி நம்ம ரெட்மி ஓகே நல்லா ஃபோனா?
ரெட்மி வந்து கூட இப்போ ரெண்டிங்கில் போய் கொண்டு கூட வந்து கஸ்டமர் சாம் சாம்சங்க்கு ஈக்குவலாக வந்து ரெட்மி வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க.
அதான் ரெட்மி கூட எடுக்கிறாங்க. நான் நல்லா சாம்சங் இணையாக கூட வா இவன் இதுண்ட வந்துருக்குண்ணா. இது ரெட்மி டுவெல் என்ன?
இது வந்து ரெட்மி டுவெல்.
ரெட்மி டுவெல் ஐம்பது எம்பி ட்ரிபிள் கேமரா. பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கணும்னாலும் ஜிஎஸ்எம் அரினாட வெப்சைட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட மாடல் அடிச்சிங்கன்னா அது அதை பற்றிய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துக்கொள்ளலாம். அது வந்து கேலக்ஸி ஏ ஃபைவ் இது இந்த ஸ்பெசிஃபிகேஷன் தேவைன்னு சொன்னால் நீங்கள் ஜிஎஸ்எம் அரினா டாட் காம் போனீங்கன்னா அந்த மாடலை போட்டிங்கன்னா எந்த ஃபோன் இருந்தாலும் அது உரிய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துக்கொள்ளலாம். இந்த இப்போ நார்மலாக ஒரு அந்த ஃபோனோட கேமரா குவாலிட்டி ஓகே இருக்கு என்ன?
யா, இது ரெட்மி டுவெல் மற்ற தேர்ட்டீன் சி அதெல்லாம் வந்து சாதாரணமாக ஓகே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி சரி. ம் ம் அது இப்போ இந்த ஃபோனில் டிஸ்பிளே மாத்திரம் நம்ம அதற்கு டிஸ்பிளே விலை நம்ம போகுது?
டிஸ்பிளே வந்து எல்லா மாடலுக்கும் இருக்குது. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ஒரு ப்ரைஸில் இருக்குது டிஸ்பிளே.
ஆ இது ரெண்டா மாற்ற விட வாங்கலாம், உடனே மாற்றி கூட கூட
உடனே உடனே சார் ரிப்பேரிங் எல்லாம் இருக்குது. சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் ரெண்டும் இருக்குது.
ஆ
உடனே வந்து செய்து கொடுக்குறது.
இப்போ ஹையர் ரேஞ்ச் ஃபோன் உங்கள்கிட்ட இப்போ என்ன இருக்குது? ஹையர் ரேஞ்சில் இது வந்து நம்மள பேசிக் எல்லாம் ஓகே. ஹையர்
பேசிக்கான்னு சொன்னால் இப்போ ஐஃபோன் வந்து வேற வேணும், அது ஆர்டர் பண்ணிட்டு எடுத்து கொடுக்கக்கூடிய எடுத்து கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ நீங்கள் மற்ற ஹையர் ரேஞ்ச் ஃபோன் கேட்டால் எடுத்து எடுத்து கொடுப்பீங்க. சரி சரி, எல்லாமே இருக்குது.
எடுத்து கொடுக்குறது எல்லாம் எல்லாம்
S twenty ultra, iPhone thirteen என்றால் ஓகே ஓகே. இப்போ அப்போ ஹையர் ரேஞ்ச் ஃபோன் இப்போ உங்களுக்கு தேவைண்டா சொன்னால் எத்தனை நாள் எடுத்துக்கூடிய இருக்கும்?
ஃபோன் வந்து இப்போ எடுத்துன்னு சொன்னால் உங்களுக்கு மார்னிங் சொல்கிறேன்னா ஈவினிங் தரலாம்.
ஆ பென்ட்ரைவ் என்ன மாதிரி இப்போ நம்மள ஒரு முப்பத்தி ரெண்டு ஜிபி
யா, பென்ட்ரைவ் மற்ற மெமரி கார்டெல்லாம் இருக்குதுங்க.
பென்ட்ரைவ், மெமரி கார்டு எல்லாமே இருக்குது. கேமரா பாய்க்கிற micro S D card, pen drive எல்லாமே இருக்குது.
கடை வந்து மண்டே டு சாட்டர்டே, அதாவது திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
மார்னிங் வந்து ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆ
நைட் வந்து எயிட் தேர்ட்டி, எட்டரை அப்படி க்ளோஸ் பண்ணுவோம்.
ஓகே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வேண்டதில் ஒரு அட்வான்ஸ் என்னன்னு சொன்னால் எல்லா ஃபோனுக்குமே வந்து டெம்பர் டெம்பர் ஒட்டி வேணும். அதோட கவர் வரும். அதோட வந்து இந்த ஐபேட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதோட நீங்கள் வேண்ட எல்லா பொருட்களுக்குமே வந்து சின்ன பொ சின்ன பொருளுக்கு, அதை முந்நூறுரூவா பொருளுக்கு கூடி ஆறு மாதம் வாரண்டி காரணம். அது ஒரு அட்வான்ஸ் இங்கே.
ஐஃபோனோட கவர் இருக்குது,
ஆ
எல்லாம் இருக்குது.
ஆ
இதெல்லாம் வந்து நாங்கள் அறுநூறுவாய்க்கு கொடுக்குறோம். இப்போ வெளியில் வந்து கொஞ்சம் கூட தான் போகுது கொடுக்குறோம்.
ஆ ஆ
மற்ற இந்த ஐஃபோனோட கவர் எல்லாம் வந்து மினிமம் வந்து கொடுக்குறதெல்லாம் அஞ்சூறு, அஞ்சூறு, அஞ்சூற்றி ஐம்பது இந்த ப்ரைஸ் தான் கொடுக்குறோம்.
சரி சரி ஓகே.
புக் கவர் இருக்குது பவுச்சில். இந்த புக் கவர் எல்லாம் வந்து புக் கவர் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட வெளியில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி அஞ்சூறுக்கெல்லாம் கொடுக்குறது.
ஆ ரைட். இது எக்ஸ்ட்ரா விரும்புகிற இப்போ கூட இதை கூடுதலாக கேர்ள்ஸ் இப்படியான விரும்புகிற கூட என்ன அளவு?
இந்த ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கிட்ட வெளியில எல்லாம் போகுது. இப்போ நாங்கள் கொடுக்குறது வந்து எண்ணூறுரூவா, எண்ணூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம் அந்த ரேட் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. ஆ சரி சரி.
ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த ஐடெல் மற்றது இந்த எம் டென் இந்த தான் ஃப்ரீயாக கொடுக்குறது.
ஓகே. பார்க்குற ஏர்போர்ட்
இது இப்போ சாதாரணமாக இப்போ சிங்கிளாக தனியாக இது கொடுக்குறேன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம்.
இது வெளியே வரணும். ஓகே ஓகே.
அதை நாங்கள் இப்போ ஃபோனோட ஃப்ரீயாக கொடுக்குறது.
சரி சரி. இது மாதிரி சேம் தானே?
சேம் தான், மாடல் வேறு, சேம்.
எம் டென். ம் ம். இப்போ இதில் பார்த்துட்டு உங்களோட வேண்டுன்னு சொன்னால் ஒரு தொடரில் கவுண்ட் சொன்னீங்கன்னா தொடர்.
சைபர் எழுபத்தி நாலு சைபர் தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு.
ஓகே ஓகே. நான் இந்த நம்பரை வந்து உங்கள் டிஸ்பிளேலையும் போட்டு விட்றேன். நீங்கள் தேவையாண்டா தொடர்பு கொண்டு இங்கே சாமான்களை வேண்ட முடியும். அதுக்கு எனக்கு சொல்லிப்பேன், நீங்கள் வேண்டதோட அட்வான்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.